தாயகம் திரும்பி இருக்கக்கூடிய, தாயகம் திரும்பக்கூடிய அனைத்து ஹாஜிகளையும் பொருந்திக் கொள் யா அல்லாஹ். நாங்கள் பல வருடங்களுக்கு முன்னாலும் சென்றிருந்த ஹஜ்ஜையும் புதுப்பித்து கொடுத்து விடு யா அல்லாஹ், கொடுத்து விடு யா அல்லாஹ். நீ கொடுக்க வேண்டும் யா அல்லாஹ், நீ கொடுத்தே தீர வேண்டும் யா அல்லாஹ். உன்னை தவிர ஒருவருமே எங்களுக்கு இல்லை யா அல்லாஹ். உன்னுடைய இரக்கத்தை நாங்கள் நாடுகிறோம் யா அல்லாஹ், யாசிக்கிறோம் யா அல்லாஹ். ஒரு பிள்ளை அழுதால் தாய் தாங்க மாட்டாள் யா அல்லாஹ். எங்களுடைய கண்ணீரை உன் முன் வடித்து கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ 70 தாய்க்கும் மேலானவன் யா அல்லாஹ். எங்கள் உள்ளத்தில் ஆழ் மனதில் இருப்பதை நீ அறிவாய் யா அல்லாஹ். முனை நாக்கில் ஓதுவதையும் நீ அறிவாய் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அனைத்தும் அறிந்தவனே யா அல்லாஹ், எங்களை இரக்கம் காட்டி யா அல்லாஹ், எங்களுக்கு கருணை காட்டி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பொருந்திக் கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இனி வரும் காலங்கள் இந்த வருட பிறப்பின் மூலமாக அனைவருக்கும்.